மோகிதா குட்டி அழுவுது. என்ன அழுவுது? எங்க அப்பா ஸ்கூல்ல விட்டுட்டாருன்னு சொல்லி அழுச்சு. உங்க அப்பா ஸ்கூல்ல தானே விட்டாரு அப்படின்னு கேட்டேன். அதுக்கு என்ன சொல்லுது? ஸ்கூல்ல தான் விட்டாரு, காட்டுல விட சொன்னா விட மாட்டாரா. உன்னை காட்டுல விடணுமா? காட்டுல சிங்கம், புலி, யானை, கரடிலாம் இருக்கும். கடிச்சு தின்னுடுமே, என்ன பண்ணுவ? காட்டுல சிங்கம், புலி, கரடி, யானை எல்லாம் இருக்கும். உன்னை கடிச்சு சாப்பிட்டுரும், என்ன பண்ணுவ? காட்டுல விட சொல்ற? கையெடு வாயிலிருந்து. காட்டுல விடணுமா ஸ்கூல்ல விடணுமா?
ஸ்கூல்ல.
ஆ, இப்ப சிரி. ஆ, very good. Dance ஆடலாம், பாட்டு பாடலாம், ஓகேவா?
எங்க அம்மா தாயம்மா வரும்.
உங்க அம்மா சாயங்காலமா வந்துருவாங்க, சரியா? அழுவாத கணத்தோட மயில அலைஞ்சிர போகுது. சிரி. சமாதானம் ஆயிட்டியா? ஆ, சமாதானம் ஆயிடுச்சுங்க.
Good morning.
Good morning தாங்க. பாத்தீங்களா, அழுவெல்லாம் நிறுத்தி எல்லாரும் குட் மார்னிங் சொன்னோன்னே
நான் நடுவு நிறுத்திட்டேன்.
அழு நிறுத்திட்டியா? நீ நல்ல பிள்ளை ஆயிட்டியா? வந்து இப்பெல்லாம் அதிகமா அழுவறதில்ல, சும்மா கொஞ்ச நேரம் தான். இல்ல தங்கம்?
தடியில இருக்கு.
சரி. ஆ,
மூக்கிற தடியில இருக்கு.
சளிதான் இருக்கா? கர்ச்சிப்பு எங்க?
இருக்கு வீட்டுல.
வீட்டுல இருக்கா? இங்க எடுத்துட்டு வரலையா? ஏன் தங்கம்?
நான் பணமா வாங்கி தரேன்.
ஹாஸ்பிட்டல் வாங்கி தரேன், உதப்பேன். அதோட கர்ச்சிப்பை நீ யூஸ் பண்ணக்கூடாது, உன்னுடைய கர்ச்சிப் தான் யூஸ் பண்ண. ஓகே?
என்னோட
ஆமா, சளி கர்ச்சிப்ல அடுத்தவங்கள யூஸ் பண்ணக்கூடாது, அம்மா கொடுத்ததான் யூஸ் பண்ண. ஓகே?
கட்டி காட்டா பத்தல கிடக்கு.
எங்க கிடக்கு?
காட்டா பத்தல.
காஜா பட்டல கிடக்குதா?
ஆமா,
அங்கிருந்து எப்படி போச்சு உன் கர்ச்சிப்பு?
காட்டா பத்தல விட்டுட்டேன்.
சரி, வரும்போது நாளைக்கு எடுத்துருவா.
ஆ
இப்ப சளி வந்தா சொல்லுவோம், சட்டையை நான் தொடச்சி விட்றேன். ஓகேவா? பாத்தீங்களா, சளி நாங்க ட்ரெஸ்ல துடைக்க மாட்டோம்னு சொல்லி அழுதவங்க இன்னைக்கு ட்ரெஸ்லயே சளியை துடைக்கிறாங்க. ஓகே தங்க, ஓகே.
துப்பாக்கி.
துப்பாக்கியா? ஹாசினிய பாருங்க, ஸ்கூலுக்கு வர வரேன்னு சொல்லி அழுவுதா. இன்னைக்கு இந்த பாப்பாக்கு ரொம்ப சளி பிடிச்சிக்கிச்சுன்னு அவங்க அம்மா போவேணான்னு சொல்றாங்க. ஆனா ஸ்கூலுக்கு நான் போகணும்னு சொல்லி அழுது ஸ்கூல்ல இருந்து உட்காந்து விளையாடுது பாருங்க. ஹாசினி குட்டியே பரவாயில்லைங்க.
ஆனா அதுவாமாச்சு.
நீலாம் அழுவ மாட்டியா? அந்த அக்கா ஸ்கூலுக்கு வரேன்னு சொல்லி அழுதாங்க, உன்ன மாதிரி அழுவல.
நானும் கூடுக்கடை சிரிச்சிட்டு வரேன்.
நீ ஸ்கூலுக்கு வரியா? சிரிச்சிட்டு வரியா? நல்லா பாத்துக்கோங்க, அந்த பாப்பா சிரிச்சிட்டு வருதான். நாளைக்கு நீ சிரிச்சிட்டு வரியா அழுதுட்டு வரியா நாங்க கண்டுபிடிச்சுக்கிறோம்.
காலையில கூட்டு வருவாங்க வீட்டுக்கு.
ஆ, அப்புறம்
எங்க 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 அப்பா இப்ப வந்து கூட்டு போயிடும்.
சரி, ஓகே,
எங்க அப்பா தாயமா கூட்டு போயிடும்.
கூட்டிட்டு போயிடுவாங்களா? அப்ப போய் அழுவாம ஜாலியா இருந்துட்டு போயிடு. ஓகேவா?
ஓகே, இப்ப எங்க அப்பா வந்து கூட்டு போயிடும்.
சரி, ஓகே.
கூப்பிடணும்.
ஆ, அவன் பேர் என்ன நீயே சொல்லு.
அவன் பேர் என்ன? கிரீஷா. இவங்க பேர் என்ன? இது பேர் என்ன? இந்த அக்கா பேரு? இந்த பாப்பா பேரு? ரியானா. இவ பேரு? பேர் சொல்லு. இவ பேர் என்ன? நிகாரிகா. இவங்க பேர் என்ன? இந்த பாப்பா பேரு? சிவாத்மிகா. Okay, super. சாப்பிட்டியா காலைல? பூரப்பு பேரு, அப்புறம் பூரப்பு, அப்புறம் பூரப்பு பேரு, பூர பேர் என்ன? அதான் பூரப்புன்னு சொல்லிட்டியே. ஓகே, சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? அவ்வளோதானா? சொல்லி முடிச்சிட்டியா? இன்னும் சொல்லி முடிக்கணுமா? எத்தனை டைம் திருக்குறள்? கிளாப் பண்ணிட்டுங்கடா அவளுக்கு, மோகிதா குட்டிக்கு. எல்லாரும் அவங்க ஸ்நாக்ஸ் சாப்பிட்றாங்க. உங்களுக்கு பிடிச்ச இடத்துல உக்காந்து குழந்தைங்க ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இங்கே ஒரு மூணு பேர் உட்காந்து பெஞ்சில் ஸ்நாக்ஸ் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றாங்க. இவங்க ரெண்டு பேர் உட்காந்து இங்கே ஸ்நாக்ஸ் சாப்பிட்றாங்க. ஹாசினி குட்டி ஸ்நாக்ஸ் சாப்பிடுது. இங்கே பாருங்க, இவங்க எங்கே உட்காந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்றாங்கன்னு. வரும்போது அழுதுட்டு இருந்த மேடம் எங்கே உட்காந்து வாழைப்பழம் சாப்பிட்றாங்க பாருங்க. ஸ்நாக்ஸு பாருங்க, எதுக்குள்ள உட்காந்து ரெண்டு பேர் எல்லாம் சாப்பிட்றாங்க பாருங்க ஸ்நாக்ஸு. ஜாலியா இருக்கா? ஆ, அங்கதான் உட்காந்து ஸ்நாக்ஸ் சாப்பிடுவியா? எங்க பாருங்க, பெஞ்சு கையில் உட்காந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்றத. சரி சாப்பிடு.